முருங்கைக்கீரை போட்டு கெவுரு மாவு போட்டு அடை பண்ண போகிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
முருங்கைக்கீரை அடையாம்மா
ஆ வாங்கின்னு வந்துக்கிறோம் முருங்கைக்கீரை. கெவுரு மாவு போட்டு அடை பண்ணலாம், வாங்க சாப்பிட்லாம். சுடு சுடு சாப்பிட்லாம் வாங்க.
செய்யலாமா?
ஆ செய்யலாம்.
முருங்கைக்கீரையை இப்போ கிழிக்கிறாங்க.
ஆமாப்பா, கிள்ளி வைக்கிறேன் அடை செய்யறதுக்கு.
ம் சரி.
வாங்க, அது கெவுரு மாவுக்கு என்ன போடுறோமோ பார்த்துக்கலாம்.
முருங்கைக்கீரை
அடை, கெவுரு மாவு அடை. கெவுரு மாவு பார்த்து போதும்ப்பா, மூணு கரண்டியை போதும்.
ம்
இது மூடி வச்சிடலாம். இந்த முருங்கைக்கீரை கிள்ளி அலசி வச்சுருக்குறோம்.
ம்
முருங்கைக்கீரை போடலாம். இது பச்சை மிளகா, வெங்காயம், அவ்வளோதான்.
ம்
இதுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. இஞ்சிலாம் போடக்கூடாது இதுக்கு. அவ்வளோதான். பச்சை மிளகா, வெங்காயம், இந்த கொஞ்சம் சால்ட்டு, உப்பு, சால்ட்டு உப்பு சரியாக இருக்கும்.
வடைக்கு பண்ணுற மாதிரியே இருக்கும்மா.
ஆமாப்பா, தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சம்.
ம்
நம்ம திட்டமாக காமிக்கிறியா?
ம்
நம்ம திட்டமாக தண்ணி ஊற்றணும். அது வந்து நல்லா இன்னும் கூட பத்தலை தண்ணி.
ம் ரொம்ப தண்ணியும் ஆகிடக்கூடாது.
ம் கொஞ்சம் இப்போ பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு வள வளன்னு தான் இருக்கணும். அப்படியே வச்சு பிசைஞ்சி தட்டுறதுக்கு கொஞ்சம் வள வளப்பு தான் இருக்கணும்.
ம்
அவ்வளோதான். இனிமேல் போட்டு தண்ணி ஊற்றக்கூடாது.
ம்
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே கொஞ்ச நேரம் பிசைஞ்சி ஊற வச்சிட்டோம்னா நம்ம அடுப்பாண்ட போய் கல் கில்லு வச்சு ரெடி பண்ணுறதுங்காட்டியும் ரெடி ஆகிடும்.
ம்
நம்ம அப்படியே எடுத்து சுட வேண்டியது தான். அவ்வளோதான். இதை கொஞ்சம் கொஞ்சம் உண்டை எடுத்து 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 இந்த இவ்வளோ இவ்வளோ உண்டை எடுத்தோம்னா சரியாக இருக்கும் சுடுறதுக்கு.
ம்
அவ்வளோதான், சுடலாம்.
இப்போ இப்போ இதோ நான் ரெடி பண்ணிட்டேன்.
ரெடி பண்ணிட்டீங்களா மாவு?
இதோ எண்ணெய் ஊற்றுறேன். இதோ ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு, சுட போகிறேன்ப்பா.
ம்.
இந்த பாருப்பா,
ம்.
அவ்வளோதான். அப்படியே வெந்துச்சுன்னா திருப்பி போடலாம்.
ம்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி ஊற்றிக்கிறேன், திருப்பி கொஞ்சம் ஊற்றணும்.
ம்.
வேகட்டும். இந்த பாருப்பா, திருப்பி போடுறேன்ப்பா.
நல்லா பொன்னிறமாக இதாகிடுச்சுலாமா?
ஆ, நல்லா செவந்து போச்சு. அப்படியே சுட்டு எடுக்க வேண்டியது தான். திருப்பி எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம்.
ம்.
சும்மா எண்ணெய் சாப்பிடக்கூடாது, இப்போ உடம்புக்கு ஆகாது.
சரிம்மா.
இந்த ரெடி ஆயிடுச்சுப்பா.
ம். சூப்பர்மா, சூப்பர்மா.
எப்படி அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
பார்த்து பார்த்து. ம்.
இங்கே ஒன்று ஒன்று போடுறேன்.
ம். வாங்க, முருங்கைக்கீரை அடை சுட சுட ரெடியாக இருக்குது. எல்லாரும் சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம் வாங்க, எல்லாரும் சாப்பிட்லாம் வாங்க. சுடு சுடு சுட்டு கொடுக்குறோம் வாங்க. இதுனா வெங்காயம் பச்சை மிளகா தான் பார்த்தாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டேன், வெங்காயம் ஒரு ரெண்டு அரிஞ்சு போட்டேன் பொடியா, அவ்வளோதான். வேகட்டும் அப்படியே. நல்லா வாசனையாக நல்லா இருக்குது பாரு, கம கமன்னு.
ம். நல்லா வாசனை தான்.
ம்,
சாப்பிடுங்க.
இது பாரு, அடை சாப்பிட்றோம். சூடாக சுட்டோம் சாப்பிட்றோம்.
ம்.
நல்லா
ம்.
ஒரு ஆவி வருது பாரு, சுடு சுட்டோம்.
ம். ம்.
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. வணக்கம், பாய்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.